வணக்கம் நண்பர்களே, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? ஒரு பெரிய அடர்ந்த காடு. அங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய விலங்குகள் தன்னுடைய ஜோடிகளாகவும் நண்பர்களாகவும் அப்படி உலா வந்து அவங்களுடைய நேரங்களை வந்து ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாடகமா போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, மேடை போட்டு மேடை பேச்சுகள் நடக்குது. இப்படியெல்லாம் வந்து விலங்குகள் வந்து மனிதர்களை விட ஒருபடி மேல தன்னுடைய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிடுது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு யானைகள், ஒரு ஆண் யானையும் ஒரு பெண் யானையும். இவங்க இருவரும் அப்படி அந்த காட்டுல இருந்து கொஞ்ச தூரம் அப்படி நடந்து போயிட்டு வருவோமா அப்படின்னு இருவரும் பேசிக்கொண்டே நடந்து வராங்க. நடந்து வராங்க அவங்க பேச்சு வார்த்தையில அப்படி பேசின அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அந்த காட்டை விட்டே இரண்டும் வெளியே வந்தது மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எங்க நம்ம போறோம் எங்க வந்தோம்ங்கிறதே தெரியாத அளவுல அவங்களுடைய பேச்சு வந்து அவங்களுடைய தூரத்தை வந்து கணிக்க தெரியாம வந்துட்டாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்துகிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா இருவருக்குமே தண்ணி தாகம் வந்து அவ்வளவு தூரம் ஒரு வறண்டு போன மாதிரி அந்த தாகம் அவங்களுக்கு வருது. பார்த்தா தண்ணியே எங்கேயுமே அவங்களுக்கு கண்ணுக்கு தென்படலை. என்ன பண்ணுவது அப்படின்ட்டு அப்படி நடந்து நடந்து பாக்குதுங்க. எந்த இடத்துலயுமே அவங்களுக்கு தண்ணி தெரித மாதிரி தெரியல. ஆனா கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து வரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு நிழல் மாதிரி தெரியுது. அது நிழலா இல்ல தண்ணியானு கூட அதுகளுக்கு தெரியல. ஏன்னா தண்டை வறண்டதுனால அந்த கண் பார்வை வந்து மங்குனது போல அதுகளுக்கு தெரியுது. அப்ப இவ்வளவு கஷ்டத்தின் கூர்ல ரெண்டும் ஓடி வருது. தண்ணி தானா நிழலானு தெரியலையேன்ட்டு ஓடி வருதுங்க. அங்க வந்து பார்த்தா ஒரு சிறிய ஊற்று, அது சொனைன்னு சொல்லுவாங்க. அந்த சொனையில வந்து கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கு. இரண்டும் ஓடி போய் அந்த அதனுடைய தும்பிக்கையை அப்படி உள்ள வைக்குதுங்க. வச்சா தண்ணி குறைஞ்ச பாடா இல்லை.
என்ன அப்படின்னு பார்த்தா, ஆண் யானை நினைக்குது, தன் ஜோடி நம்மளோட லைஃப் பார்ட்னர் அவங்க சாப்பிடட்டும் தண்ணிய, அவளுக்கு எவ்வளவு தாகம் இருக்கும், நாம நடந்து வரலாம் எவ்வளவு நாளும், ஒரு பெண் நடப்பது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால அவ சாப்பிடட்டும்னுட்டு அந்த ஆண் யானை வந்து அந்த தண்ணீரை வந்து உறிஞ்சவும் இல்லை, அதை எதுவுமே பண்ணல, அப்படியே வச்சிருக்குது. அடுத்த கணம் பார்த்தா பெண் யானை நினைக்குது, ஒரு ஆண் மகனுக்கு வந்து ஒரு துளி தண்ணி இல்லைன்னா அவன் எவ்வளவு துடிப்பான் என்ன, ஒரு பெண் எவ்வளவு பசியினாலும் அடக்கிக்கிடலாம், எவ்வளவு கஷ்டத்தினாலும் அந்த பெண் வந்து தாங்கிக்கிடுவா, ஆனா ஒரு ஆண் மகன் வந்து தாங்க முடியாது பத்தியா, அதனால அவரே சாப்பிடட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது இரு கண்களிலும் வைகை நதியில் நீரோட்டம் ஓடி வந்ததோ இல்லையோ, நண்பர்களை, அவர்களுடைய கண்களில் ஓடின நீரோட்டத்தை என் கற்பனையின் மூலம் காண்கின்றேன். கதை என்னுடையது, புரிதல் உங்களுடையது. நன்றி, வணக்கம்.